ஓம் சாந்தி. நான் என்னை ஆத்மா என தெளிவாக உணர்ந்து தந்தை சிவபாபாவின் அன்பு என் உள்ளத்தின் மூல ஆதாரமாக இருந்து என்னை எப்போதும் பாதுகாத்து பராமரித்து உயர்த்துகிறது என்பதை அனுபவமாக உணர்கிறேன். தூய்மை ஆத்மாவின் இயல்பான சுவாசமாக மாறி என் மனம், புத்தி, சமஸ்காரங்களை லேசான பளிச்சென்று சுத்தமான நிலையில் நிலைநிறுத்துகிறது. ஆத்மா தந்தையுடன் நிரந்தர இணைப்பில் நிலைத்திருக்க தொடங்குகிறது. நினைவினுடைய ஆதாரத்தின் மூலமாக நான் மாயாவின் சேற்றிலிருந்து முழுமையாக அப்பாற்பட்டு இருக்கிறேன். எந்த விதமான விஷயங்கள், எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் என் வாழ்க்கையில் வந்தாலும் நான் அவற்றை தந்தையிடத்தில் விட்டு விடுகிறேன் என்ற தீர்மானத்தில் உறுதியாக இருக்கிறேன். என் உள்ளத்தால் பாபா என்று சொல்வதன் மூலம் விஷயத்தின் பாரம் என் மனதிலிருந்து கரைந்து விடுகிறது. ஒரு பாபா என்ற சத்தத்தில் மிக பெரிய மாயாஜாலம் இருக்கிறது என்பதை நான் அனுபவமாக உணர்கிறேன். மாயா முதல் முதலில் என்னை தந்தையை மறக்கச் செய்ய முயற்சிக்கிறது என்பதை நான் தெளிவாக அறிந்திருக்கிறேன். ஆகவே நான் இந்த விஷயத்தில் மட்டும் முழு கவனம் செலுத்துகிறேன். உறுதி என் உள்ளத்தில் நிலைத்திருக்கிறது. நினைவின் ஆதாரம் என் கவசமாக மாறுகிறது. நான் தந்தையை நினைக்கும் போதே என் மனம் தானாகவே அமைதியாகிறது. எந்த பிரச்சனையும் பெரிதாக தோன்றுவதில்லை. எந்த சூழ்நிலையும் என்னை குழப்புவது இல்லை. அந்த விஷயம் முடிந்துவிட்டது என்ற நிச்சயம் என் உள்ளத்தில் உருவாகிறது.
நான் விஷயத்தை மீண்டும் மீண்டும் சிந்தித்து என் சக்தியை வீணாக்குவது இல்லை. நினைவின் ஆதாரத்தில் நிலைத்திருப்பதால் நான் தாமரை மலரைப் போல சேற்றின் மேல் இருந்தபடியே சுத்தமாக இருக்கிறேன். சூழ்நிலைகள் என்னை சுற்றி இருந்தாலும் அவை என் உள்ளத்தை கலங்கப்படுத்த முடியாது. நான் என் சாந்த சொரூபத்தில் நிலைத்திருக்கிறேன். முடிவெடுக்க வேண்டிய நேரங்களில் கூட என் புத்தி தெளிவாக செயல்படுகிறது. தந்தையுடன் உள்ள நினைவு என் வழிகாட்டியாக மாறுகிறது. நான் என் மனதை தந்தையின் வசம் கொடுக்கிறேன். இந்த ஒரே மாற்றம் என் வாழ்க்கையை முழுமையாக மாற்றியுள்ளது. நான் தீர்வுகளை அனுபவிக்கிறேன். பயத்தை வளர்ப்பதில்லை, நம்பிக்கையை வளர்க்கிறேன். கவலையை சேர்ப்பதில்லை. நான் மகிழ்ச்சியை அனுபவிக்கிறேன். நினைவின் ஆதாரத்தில் என் மனநிலை எப்போதும் மகிழ்ச்சியான நிலையில் இருக்கிறது. மற்றவர்களின் மனநிலை என் மனநிலையை நிர்ணயிப்பதில்லை. நான் சிக்கல்களை பார்க்கவில்லை, நான் தந்தையை பார்க்கிறேன். பிரச்சனைகளில் மூழ்கவில்லை, நினைவில் மிதக்கிறேன். ஓம் சாந்தி.